எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இங்கே பாருங்கள், எங்கள் மாடி மாடியில் உள்ள செடிங்கெல்லாம் இந்த மழைக்கு எப்படி தவிச்சு இருக்குது பாருங்கள். அப்படியே சில்லுன்னு ஒரு மாதிரி நமக்கு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி குளிரா அப்படி இருக்குங்க. இந்த மழையில் இந்த பூ எப்படி பூத்துருக்கு பாருங்கள். வெள்ளிக்கிழமைன்னு நிறைய எடுத்தாங்க, வேஸ்ட்டாக தான் போகுது பூத்துன்ட்டு. அதனால பாருங்கள், இந்த ரெட்டு கூட இப்போ அவ்வளோவா பூக்கிறது இல்லை இந்த மழைக்கு. இது மட்டும் தாங்க இஷ்டத்துக்கு பூத்து தள்ளுது. எப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு பஞ்சாக பூத்துருக்கு பாருங்க. இந்த கனக மரமும் இந்த மழைக்கு சீசன் கிடையாது, இருந்தாலும் இந்த மழைக்கு பூக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு பத்து பூ எடுக்கிறேங்க. இதில் இப்போ முந்தா நேற்று எடுத்தேன், இன்னைக்கு இப்போ இங்கே இருக்குது, இன்னும் அங்கே இருக்குது. இந்த மஞ்சள் பாருங்க எப்படி ஆயிடுச்சு. இந்த மஞ்சள் பாருங்க, இந்த காற்றுக்கு கிழங்கு விளைஞ்சிருக்கா இல்லை இந்த காற்று இப்படி மாதிரி பண்ணிருச்சான்னு தெரியல. அப்படியே பிடிச்சி பிடுங்குதுங்க காற்று பாருங்க. அப்படியே அந்த குருத்தோட கூட பிடிச்சிருக்கு பாருங்க. இப்போ உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். உங்கள் வீட்டுங்கள்லாம் இப்போ மழை இந்த மழைக்கு மஞ்சள் வச்சுருந்தீங்கன்னா எப்படி இருக்கோ தெரியல. இங்கே பாருங்க, இந்த தொட்டியில பாருங்க பாருங்க இந்த அவரைக்காவும் பாருங்க, இந்த மழைக்கு எப்படி பூத்துருக்கு காய்ச்சிருக்கு பாருங்க. முந்தானே தான் ஒரு கால் கிலோ அவரைக்காய் தான் அந்த இதில் எடுத்தேன். இப்போ இதில் இந்த மாதிரி பூத்து காய் போட்டிருக்கு. இந்த மயில் மாணிக்கம் சொல்லுவாங்க பாருங்க. இது பாருங்க எவ்வளோ பூ வந்திருக்கு. இந்த காற்றுல கூட பூக்குதுங்க. இது தினமும் நாலு பூ அஞ்சு பூ பூக்குது. இது நான் விதை போடாமல் வந்தது. இது இயற்கை முத்தமிழ் நகர் வீட்டில் நான் வச்சுருந்துருக்கேன். அது இங்கேயும் அதே மாதிரி விதை போடாமல் அப்படியே வந்ததுனால இதை நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் இருந்தால் கத்திரி செடி கூட சரி பரவாயில்ல வேறு தொட்டியில் வச்சுக்கலான்ட்டு இதுக்குன்னு இடம் கொடுத்துருங்க. இது நல்லா வந்துட்ட பிறகு இந்த கத்திரி செடி எடுக்கணும், பார்க்கலாம். இங்கே பாருங்க, மழைக்கோசம் அந்த காற்றுக்கோசம் இறக்கி கீழே வச்சுருக்காங்க. ஏன்னா இது சிமெண்ட் தொட்டி, தொட்டி கீழே விழுந்தா அவ்வளோதான், திரும்ப வேறு தொட்டி தான் வாங்கணும். அதனால முன்கூட்டியே நேற்றே எடுத்து வச்சுட்டேன். இவங்க எப்படி சாப்பிட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மழைக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லை, அதனால இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறாங்கங்க. இது ஒரு மூணு தக்காளி சாப்பிட்ருக்காங்கன்னு உள்ள ரெண்டு இருக்குது தெரியல. ஒரு கொத்து அப்படியே இந்த இங்கே ஒரு கொத்துல அஞ்சு ஆறு தக்காளி ஒன்றா இருந்தது. இது இந்த பாரு. இதை நான் போன வாரம் வீடியோ போட்டிருக்கேங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்க. நான் இப்போ வந்து இந்த மழைக்கு இந்த செடிங்க எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கோசம் தான் உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவை காமிக்கிறேன். சரி, இருந்தாலும் அணில் சாப்பிட்டு போயிருக்கிறதால காமிக்கணும்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். சேப்பங்கிழங்கு அதில் ஒரு பகுதி தான் இது. இது பொங்கலுக்கு எடுக்கலான்னு வச்சுருக்கேன். இது ஒரே ஒரு கிழங்கு தாங்க வச்சேன். கொஞ்ச நாள் வளர்ச்சி இல்லாமல் இருந்தது, இப்போ திரும்பியும் நல்லா வந்திருக்கு. இதில் தக்காளி பாருங்க, இப்போ இதில் பழுக்கிற மாதிரி ரெண்டு இருக்குங்க. நான் காலையில் வந்து பார்க்கும்போது அது கடிச்சிரும் அணில். சரி, மழைக்கு அவங்களுக்கு சாப்பாடு நம்மளை தவிர வேறு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மஞ்சள்லாம் எப்படி ஆக்கி வச்சிருக்கு பாருங்க. காற்று அங்கே எவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் போட்டிருக்கேன் மஞ்சள் வீடியோ ஒரு வாட்டி, இலவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது. இந்த வாழை மரம் பாருங்க, இந்த தொட்டியை உடச்சிக்கிட்டு வெளியே வருதுங்க. இங்கே பாருங்க, தொட்டியை உடச்சிக்கிட்டே வெளியே வருது. இப்போ இதுக்கு வேற தொட்டி வாங்கி மாற்றணும், அப்படியே போட முடியாது. எப்படி இருக்கு பாருங்க. இந்த வாட்டி இந்த இலை கூட எடுக்கல. இப்போ ரெண்டு வாரமாக எடுத்து காமிச்சேன், இந்த வாட்டி எடுக்கவே இல்லை. வந்த இலையெல்லாம் அப்படியே வந்து கிழிஞ்சு போச்சு. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த இலைங்க தான். இந்த ரோஸ் மல்லி பாருங்க, இந்த மழைக்கும் பூக்காதுன்னு நான் நினச்சிருந்தேன். காற்றுல விழுந்து விழுந்து போகுது தொட்டி அங்கே சைடில் இருக்கிறது. அதனால அடியில் வச்சிருந்த அந்த தர்மாக்கோலை எடுத்துட்டு வெறும் பக்கெட்டியோட மூடி போட்டு வச்சுருக்கேங்க. இப்போவும் இல்லை எத்தனை மொட்டு இருக்கு பாருங்க. இது பூத்து முடிஞ்சிருக்கு. ஆனால் பூவெல்லாம் விரியலைங்க, அப்படியே பிச்சோம்னா அந்த இது மாதிரி வருது, ஒவ்வொரு பூவாக பிஞ்சு வர மாதிரி வருது. இப்போ பாருங்க, இங்கே மூணு நாலு பூ இருக்கு. இங்கே இருக்க மஞ்சள் பாருங்க, இந்த மஞ்சள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோ இப்படி இருக்கனால இது இந்த காற்றுக்கோசம் இந்த இங்கெல்லாம் நல்லா இருக்கு. கீழே இது கப்பு அடிச்சு வருது. அது அடியில் உயரம் இல்லாத இருக்கறனால கிளியலைன்னு நினைக்கிறேன் இலை. மீதி இதெல்லாம் பாருங்க. மனுஷனுக்கே கொஞ்ச நேரம் இந்த காற்றுல நிற்க முடியல, அதுக்கு எப்படி இருக்கும். ஒரு சிஸ்டர் என் மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு, அக்கா நீங்கள் வந்து கையில் க்ளோஸ் போட்டு செய்யுங்கக்கா, எந்த வேலை செஞ்சாலும் மண்ணில் கை வைக்கிறது அப்படின்னு ரெண்டு வாட்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோலேருந்து க்ளோஸ் இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்துடும் அடுத்த வாரம். அடுத்த வாரம் போட்டு தான் மண் தொட்டி ரெண்டு விதை போட்டு வைக்கணும்னு வச்சுருக்கேன், பீன்ஸ் விதை. அது போடும் போது நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.